கடகராசி அன்பர்களே, சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை மாலை 5:21க்கு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எந்த விதமான அம்சத்தை கொடுக்க போகிறது, எந்த விதமான பலனை கொடுக்க போகிறதுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஆவலாக இருக்கீங்க. அந்த ஆவலை பூர்த்தி பண்ணுறதுக்கு இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். கடகராசிக்காரர்கள், உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு சாதகமான குரு பெயர்ச்சி. அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருந்தார். அந்த 10ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்தில் வந்து உட்காந்துருக்கார். இது ஒரு பெரிய கொடுப்பனை. லாபத்தில் இருக்கிற குரு இப்போ இந்த வருஷத்தில் முழுசாக, அதாவது இந்த குரு வந்து ஒரு வருஷம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லாபத்தில் இருக்கிற சூழ்நிலையை கொடுக்க போகிறது. இது ஒரு கொடுப்பனையான விஷயம். இந்த விஷயம் உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் நல்லது பண்ண போகிறதுன்றது தான் இந்த நிகழ்ச்சி. பொதுவாக லாபத்தில் குரு உட்கார்றதுக்கு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் உட்காரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த வகையில் நீங்கள் 12 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த லாபத்தை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையாக வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் அதிகமாக கொடுக்க போகிறது. வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடங்களில் இருந்தீங்க, போன காலகட்டத்தில் எந்த முயற்சியும் நமக்கு நடக்கலை, எதிர்பார்க்குற சில சூழ்நிலைகள் நமக்கு வரலன்றது ஒரு துடிப்போடு இருந்த கடகராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் ஒரு எடுப்பான ஒரு குரு பேச்சில் வந்திருக்கீங்க. அதனால் எடுத்த காரியங்கள் சிறப்பாக முடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. முக்கியமான விஷயம், இப்போ உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஒரு பெரிய முன்னேற்றத்தை அடையிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பொதுவாக சொல்லுவாங்க, கடகராசிக்காரர்களுக்கு எப்போவுமே வந்து சொந்த ஊரில் இருக்கிறது புடைக்கிறத விட வெளியூரில் தான் அவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகமாக இருக்கும். அது எந்த கடகராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா இவங்க வந்து கடல் நீர் மாதிரி சரராசியில் பிறந்தவங்க. இவங்களுக்கு உள்ளூரில் மதிப்பு இல்லைனாலும் வெளியூரில் நல்ல மதிப்போடு இருப்பாங்க. வெளியூரில் இருந்து அமைச்சிக்கிற ஒவ்வொரு தொழிலும் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் அதிகமான சம்பாத்தியம்னு எதிர்பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உள்ளூரை விட்டு வெளியில் உங்களுடைய சம்பாத்தியத்தை வச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். இது வந்து சாஸ்திர உண்மை. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு இப்போ 11ஆம் இடம் லாபத்தில், அது குரு பலத்தில் இப்போ நீங்கள் இருக்கிறதா அர்த்தம். அப்போ திருமண பேச்சுவார்த்தைகள், இது வரைக்கும் கல்யாண பேச்சுவார்த்தையில் ரொம்ப தொந்தரவாக இருந்ததுங்க, எங்களுக்கு கல்யாணம் கூடி வரலைங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே இப்போ கல்யாண யோகம் கிடச்சிருக்கு. அருமையாக உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. நிச்சயதார்த்த வைபவங்கள் உங்களுக்கு நடக்கும். திருமணத்தை உண்டான தேதி குறிக்கிறது, திருமணம் நடக்கிறது, திருமண பந்தத்தை உறவுக்கு வந்து நீங்கள் இப்போ அஸ்திவாரம் போகிறது எல்லாத்துக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு கூட்டு முயற்சியில் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக நடக்க போகிறது. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு இப்போ 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடச்சிருக்குங்க. இது ஒரு பெரிய கொடுப்பனை. ஏன்னா 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைச்சா முயற்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சியை கொடுக்க போகிறது. முயற்சி உடையார் நிகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சி திருவினையாக்கம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு இப்போ 3ஆம் இடத்துக்கு குரு பார்க்குறதுனால உங்களுடைய முயற்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் எந்த முயற்சியாக இருந்தாலும் எடுத்து பாருங்கள். முடியல, நடக்கலை அப்படின்ற ஒரு பேச்சுக்கு இடம் இல்லாமல் முயற்சி எடுத்து பார்த்தா நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம் நிச்சயமாக கொடுக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு இப்போ குரு நல்லா பலமாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்குற கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். விட்டு போன உறவெல்லாம் இப்போ உங்களுக்கு தொட்டு வரப்போகிறது. அதுவும் ஒரு பெரிய கொடுப்பினை. இது வரைக்கும் கடகராசிக்காரர்கள் மேலே சில வீண் பழி விழுந்திருக்கும். சில பேர் வேண்டாத விஷயத்தெல்லாம் உங்கள் மேலே பழி சுமத்தி இருப்பாங்க. அதெல்லாம் இப்போ விலகி உங்களை விட்டு போன சில உறவுகள் கிட்ட வரப்போகிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்க போகிறது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்து இப்போ குரு பார்வை, அதுவும் ஒரு பெரிய விசேஷம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் போன ஜென்மாவில் எதனா பாவம் பண்ணியிருந்தா அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கான நேரம் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் பாவம் குறையிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவிலில் விளக்கேற்றுறது, அன்னதானங்கள் பண்ணுறது, எளியவருக்கு நம்மால் முடிஞ்ச கைங்கரியங்கள் பண்ணுறது, இதெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பித்தா நம்ம போன ஜென்மாவில் செய்த பிராரத்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கர்மாவை ஒழிக்கிறதுக்கான நேரம் இப்போ உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம எவ்வளவு தான் நல்லவங்களாக இருந்தாலும், நமக்கு என்ன தான் மற்றவங்களுக்கு நாம் பணிஞ்சு போயிருந்தாலும், நமக்குன்னு ஒரு கர்மம் இருந்தால், கர்ம வினை இருந்தால் அது வந்து நமக்கு தீராத ஒரு தொந்தரவாக இருக்கும். என்னடா நான் இவ்வளோ பண்ணாலும் நமக்கு வந்து கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் போன ஜென்மாவில் பாவத்தை இந்த ஜென்மாவில் நம்ம அனுபவிச்சே ஆகணுன்றது தான் சாஸ்திர விதி. அப்படிப்பட்ட கர்ம வினையெல்லாம் அழிக்கிறதுக்கான நேரம் தான் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் இந்த வருஷத்தில் உங்களுடைய கர்ம வினையை குறைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சதுனால அதிகமாக நல்ல காரியங்களை, தெய்வ காரியங்களை, ஆன்மீகமான சில விஷயங்களை எடுத்து பாருங்கள். நிச்சயமாக இந்த கடகராசிகளுக்கு போன ஜென்ம வினையை தீர்க்கிறதுக்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைச்சிருக்கு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை, அதுவும் ஒரு பெரிய கொடுப்பனை. 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம், அதாவது வாழ்க்கை துணையுடைய ஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைச்சதுனால கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு மேன்மையான ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கு நல்ல நேரம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கணவரால் நல்ல விஷயங்களும் மனைவியால் நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. நண்பர்கள் வகையில் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு கொடுப்பனை கை கொடுத்து உதவுவாங்க. இது வரைக்கும் உங்களை விட்டு போன சில நண்பர்கள் இப்போ உங்களுக்கு தொட்டுக்கிட்டு வருவாங்க. உங்களை பார்த்து, உங்கள் பணத்தை பார்த்துட்டு, உங்களுடைய வருமானத்தை பார்த்துட்டு, உங்களுடைய புகழை பார்த்துட்டு வரத்துக்கான சந்தர்ப்பங்கள் இப்போ அதிகமாக கொடுக்க போகிறது. கடகராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் கொடுத்து வச்சவங்க. அதனால் இந்த நேரத்தில் இந்த வருஷத்தில் குரு உங்களுக்கு எந்த அளவுக்கு செய்வார்ன்றது நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் நல்ல விஷயத்துக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கு பழகிக்கிங்க.
அடுத்தபடியாக பெண்களாக இருந்தால் கடகராசி பெண்கள் எப்பவுமே மென்மையானவங்க, நளினமாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க, எப்பவுமே சீர மாட்டீங்க, எப்பவுமே வந்து கோபப்பட மாட்டீங்க, எல்லாத்தையுமே வந்து தன்னிச்சையாக நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போய்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மென்மையான பெண்மையான ராசி இந்த கடகராசி. அதனால் கடகராசியில் பிறந்த பெண்கள் என்றைக்குமே தன்னுடைய வாக்கை வந்து அதாவது யோசனை பண்ணி பேசுகிறது ஒரு நல்ல பழக்கம் உங்களுக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ராசியில் பிறந்த பெண்கள் இந்த குரு பெயர்ச்சியில் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. முக்கியமாக உங்களுக்கு வந்து ஆடை அணிகலன்கள் சேர்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வாங்குறதுக்கான சந்தர்ப்பமும், அதே மாதிரி உடம்புக்கு முடியாமல் இருந்த சில பெண்களுக்கு இந்த நேரத்தில் மருத்துவ செலவு செய்து நல்ல உடம்பை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கான நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு சில விதமான தொந்தரவுகள் நிச்சயமாக இருந்திருக்கும். அந்த தொந்தரவுகள் இப்போ உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. அதனால் கடகராசி பெண்கள் தங்களுடைய தேக ஆரோக்கியத்தை இந்த நேரத்தில் ரொம்ப செழிப்பாக வச்சுன்னு இருக்கலான்றது சாஸ்திரம். அடுத்தபடியாக மாணவர்கள், ரொம்ப தெளிவான சிந்தனையோடு இருக்கிறவங்க கடகராசி மாணவர்கள். உங்களுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் வெளி இடத்துல தாங்க அமையும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்படுறவங்க பல பேர் இந்த கடகராசி மாணவர்கள் தான். அதனால் உங்களுடைய கல்வித்திறன் இந்த வருஷத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் படிக்கிற படிப்பு உங்களுக்கு நாளைக்கு மதிப்பெண் அதிகமாக வாங்குறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. அதனால் இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வருஷத்தில் படிப்புக்கு உண்டான செழிப்பும் நாளைக்கு செய்யக்கூடிய நல்ல எதிர்கால திட்டங்களும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கை கொடுக்கும். அதனால் எல்லா விஷயத்துலையுமே இந்த வருஷத்தில் தெளிவாக இருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு நாளைக்கு வரக்கூடிய எதிர்காலத்தை செழிப்படைகிறதுக்கு இந்த குரு பெயர்ச்சியை பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய வாழ்க்கை, படிப்பு, உங்களுடைய செயல்திறன் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், தொழிலாளர்கள் உங்களுக்கு இந்த நேரத்தில் லாபகரமான ஒரு சூழ்நிலை. அதாவது உங்களால் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்கள் அதிகமாக லாபம் ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தொழிலாளர்களுக்கு தேவையான உங்களுக்கு கூலி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். சேமிப்பு அதிகமாக போகிறது அதுதான் உண்மை. ஏன்னா நாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்கு பணம் தங்கலை அப்படின்னு சொல்கிற சூழ்நிலை போயிட்டு இந்த வருஷத்து உங்களுக்கு லாபமாக பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உத்தியோகஸ்தர்களுக்கும் அதே மாதிரி தொழிலாளிகளுக்கும் கிடைக்க போகிறதுனால சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் கடகராசி அன்பர்கள் எல்லாருக்குமே இந்த குரு ஒரு சாதகமான குரு, அருமையான குரு பெயர்ச்சி. இதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. கடகராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும்ன்றது சாஸ்திரம். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்ட புவனேஸ்வரி அம்மன் ரொம்ப சிறப்பு.
அம்மன் வழிபாடு செய்ய முடியாத கடகராசிக்காரர்கள் வீட்டில் மகாமேரு வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ரீ சக்கர வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு ஒரு செழிப்பான வருஷமாக, சிறப்பான வருஷமாக இருந்து உங்களை வழி நடத்துகிற நல்ல குரு பெயர்ச்சி வந்திருக்கிறத புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.